அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். துபாயில் உள்ள பல பொது பூங்காக்களில் நோல் கார்டுகள் ஏற்கப்படவில்லை என்று பூங்காக்களை பார்வையிட்ட குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் டூ மற்றும் துபாய் முனிசிபாலிட்டி இடையே கூட்டு ஒப்பந்தம் செய்யப்பட்ட பிறகு பெரும்பாலான துபாய் பூங்காக்களில் நோல் கார்டு கட்டண முறை அகற்றப்பட்டது. இந்த கூட்டாண்மையானது டிக்கெட் இல்லாத நுழைவு, தடையற்ற அடையாள மேலாண்மை, தொழிலாளர் திருப்தி, தொழில்நுட்ப திறன்கள் மற்றும் பொது பூங்காக்களின் நிலைத்தன்மை ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான புதுமையான தீர்வுகளை அறிமுகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு வந்துள்ளது. இருப்பினும் சில பார்க்குகளில் நோல் கார்டுகள் ஏற்கப்படுகிறது. துபாயின் குரானிக் பூங்காவில் டிக்கெட் வழங்குவது இன்னும் நோல் கார்டு முறையின் கீழ் செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. துபாயில் பார்க்கிங் செய்பவர்கள் இப்போது பணம் அல்லது கிரெடிட் கார்டு மூலம் டிக்கெட்களை வாங்கலாம். பின்னர் இவை முந்தைய நோல் கார்டு இயந்திரங்களில் இருந்து பார்க்குகளின் நுழைவு வாயில்களில் வைக்கப்பட்ட இயந்திரங்களில் ஸ்கேன் செய்யப்படுகிறது. அதே சமயம் சஃபா பார்க் போன்ற சில பார்க்குகள் பார்வையாளர்கள் தங்கள் தொலைபேசிகள் மூலம் பணம் செலுத்தும் ஸ்மார்ட் பேமெண்ட் விருப்பத்தையும் வழங்குகிறது. எனவே பார்வையாளர்கள் சாம்சங் பே, கூகுள் பே மற்றும் ஆப்பிள் பே மூலம் பணம் செலுத்தலாம் என்றும் அல்லது டிக்கெட் இல்லாத செயல்முறை மூலம் பார்க்கிங்கிற்குள் நுழையலாம் என கூறப்படுகிறது. அமீரகத்தின் ஷார்ஜாவில் SUV கார்களின் பின்பக்க பேம்பருக்குள் வைக்கப்பட்டிருந்த ரகசிய பெட்டியில் சிறிய பெட்டிகளில் ஆட்களை கடத்த முயன்ற இரண்டு நபர்களை ஷார்ஜாவின் சுங்க அதிகாரிகள் பிடித்துள்ளார்கள். சாலைகளில் எக்ஸ்ரே ஸ்கேனர்கள் மூலம் வாகனங்கள் பரிசோதனை செய்தபோது அவை கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றை ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு கடத்த முயன்றதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தற்போது அதிநவீன எக்ஸ்ரே ஸ்கேனர்கள் மூலம் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. ஷார்ஜாவின் துறைமுகம், சுங்கம் மற்றும் ஃப்ரீசோன் ஆணையம் இது தொடர்பான குற்றத்தை கண்டறிந்து அவர்களை கைது செய்துள்ளது. பல்வேறு வழிகளில் துபாய்க்கு ஊடுருவ முயன்ற பல்வேறு நபர்களையும் காவல்துறை கைது செய்துள்ளது. கடந்த வாரம் ஓமன் எல்லை வழியாக ஊடுருவ முயன்ற நபரையும் காவல்துறை கைது செய்துள்ளது. இருப்பினும் அவர்கள் எந்த நாட்டின் எல்லை வழியாக ஊடுருவ முயன்றார்கள் என்பது குறித்த அதிகார தகவல்களை அதிகாரிகள் வெளியிடவில்லை.
அமீரக குடியிருப்பாளர்கள் நேற்று இரவு சிறிய நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் ஆனால் எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்தவில்லை என கூறப்படுகிறது. அமீரகத்தில் இருக்கக்கூடிய மசாஃபியில் இரவு 11:01 மணியளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 2.8 பதிவானதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதுகுறித்து தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி நாடு குறைந்த முதல் மிதமான நில அதிர்வுக்குள்ளாகி இருப்பதால் மக்களிடையே எந்த கவலையும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். மேலும் ஒரு வருடத்தில் 2 முதல் 3 வரை அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுவதாகவும் இந்த அதிர்வுகள் மக்களால் உணரப்படவில்லை என்றும் ஆனால் அவை சென்சார்கள் மூலமே கண்டறியப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலநடுக்கம் அனைத்தும் கட்டிடங்கள் அல்லது உட்கட்டமைப்புகளை பாதிக்காது எனவும் அவர் கூறியுள்ளார். குஜராத் காந்தி நகரில் இன்று வைப்ரண்ட் குஜராத் சர்வதேச மாநாடு தொடங்க உள்ளதால் நேற்று அகமதாபாத்தில் அமீரக அதிபருடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்திய ரோட் ஷோ பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் நடந்துள்ளது. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலும் வெளிநாட்டு முதலீடுகள் மற்றும் உள்நாட்டில் கூடுதல் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலீட்டாளர்கள் மாநாடு ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக குஜராத்தில் 10வது வைப்ரண்ட் குஜராத் சர்வதேச மாநாடு இன்று முதல் ஜனவரி 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக பல நாட்டின் தலைவர்களும் வந்த வண்ணம் உள்ளார்கள். அதன்படி அமீரகத்தின் அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் நேற்று இந்தியா வந்துள்ள நிலையில் அவரை வரவேற்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் உட்பட பலர் அமீரக பிரதமரை உற்சாகமாக வரவேற்றுள்ளார்கள். குஜராத்தில் நடைபெறவுள்ள வைப்ரண்ட் குஜராத் உலக மாநாட்டின் சிறப்பு விழாவை தொடங்கி வைப்பதற்காக அமீரகத்தின் அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் நேற்று இந்தியா வந்துள்ளார். குஜராத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்த அமீரக அதிபரை வரவேற்ற அவர்கள் அமீரக அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியானுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாலையில் திறந்த வெளியில் வாகனத்தில் மக்களை சந்தித்தபடி ஊர்வலமாக சென்றுள்ளார். அப்போது குஜராத்தின் அகமதாபாத்தின் சாலையின் குறுக்கே வரிசையாக நின்றிருந்த மக்கள் கூட்டம் கையசைப்பதை பார்த்து அமீரக பிரதமரும் கையசைத்தபடி வாகனத்தில் சென்றுள்ளார். சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் மக்களை சந்தித்தபடி இரு நாட்டு தலைவர்களும் ஊர்வலமாக சென்றுள்ளார்கள்.
இந்திய பட்ஜெட் விமான நிறுவனமான இண்டிகோ தனது அனைத்து உள்நாடு மற்றும் சர்வதேச விமானங்களிலும் எரிபொருள் கட்டணத்தை நீக்குவதாக அறிவித்துள்ளது. எனவே இண்டிகோ விமானங்களில் டிக்கெட் விலை மலிவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏவியேஷன் டர்பைன் ஃபியூல் விலைகள் அதிகரித்து வரும் நிலையிலும் அதன் விலைகள் மாறும் நிலையில் இருப்பதால் எரிபொருள் விலைகள் அல்லது சந்தை நிலவரங்களில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றவாறு கட்டணங்கள் மற்றும் தொடர்புடைய கூறுகள் தொடர்ந்து மாற்றியமைக்கப்படும் என இண்டிகோ விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதில் எரிபொருள் விலைகளின் நிலையற்ற தன்மையால் ஏற்படும் சவால்கள் உள்ள போதிலும் விமான நிறுவனம் அதன் வாடிக்கையாளர்களுக்கு மலிவான மற்றும் தொந்தரவு இல்லாத பயண அனுபவங்களை வழங்குவதில் உறுதியுடன் இருப்பதாக இண்டிகோ விமான நிறுவனம் கூறியுள்ளது. துபாயில் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 6 மணி முதல் ஜனவரி 1ஆம் தேதி காலை 6 மணி வரை புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது துபாய் காவல்துறை மொத்தம் 14,148 அழைப்புகள் வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து துபாய் காவல்துறையின் பொது கட்டுப்பாட்டு துறையின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தின் இயக்குநர் கூறுகையில், 13,078 அழைப்புகள் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்திற்கு வந்ததாகவும் 1070 அழைப்புகள் அவசரமில்லா வழக்குகளுக்கான கால் சென்டருக்கு விநியோகிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் அனைத்து விசாரணைகளுக்கும் உடனடியாக பதிலளித்ததாகவும் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையமானது கூறியுள்ளது. அதே சமயம் முக்கிய உலகளாவிய நிகழ்வுகளை நடத்துவதில் துபாயின் முன்னோடி நற்பெயருக்கு ஏற்ற வகையில் கொண்டாட்டங்களை வெற்றிகரமாக ஒழுங்கமைப்பதில் பங்களித்து பல்வேறு ஊடக தளங்களில் வெளியிட்ட அறிவுறுத்தல்களை பின்பற்றி நியமிக்கப்பட்ட கொண்டாட்ட பதிவுகளுக்கு முன்னோடி செல்வதற்கான பொதுமக்களின் ஒத்துழைப்பையும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.